மாறும் உலகில் மாறாத நடுநிலை செய்திகளுக்கு Jio News Tamil சேனலை பாருங்க.
எதனால என்ன டோக்கன்?
நேற்று 4 மணி இருந்திருக்கான் தலைகாலத்து மாடு.
ஏய், என்ன அள்ளிட்டியா இதை?
என்னண்ணே அண்ணே காலையோட வந்திருக்கீங்க என்ன?
நேற்று நின்றுக்கிறேனே. காலையோட வந்தேனே. நேற்று 4 மணிக்கு வந்தோம்னே.
ஆ
பூரா உள்ளூர் கமிட்டியால பூரா உடச்சி ஏற்றி விட்றாங்க மாட்டை.
ஆ ஆ
வெளியூர்காரங்க மாடு அவுக்க விட மாட்டாங்க. ஆமா, பரிசு வேணா பரிசு எல்லாம் அடிக்க வராங்க பூரா.
இல்லை பரிசை பூரா அள்ளிட்டு போகிறாங்க இல்லை?
அள்ளிட்டு போறாங்க, எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
ஆ
தெரிஞ்சாலும் உள்ளூர்காரங்க அள்ளிட்டு போறாங்க, வெளியூர்காரங்க கொடுக்க மாட்டாங்க. என் மாடை நிற்கிறா தர மாட்டாங்க எங்களுக்கு.
ஆ
ஆக்சுவலா வந்து காலையில 9:30க்கு தான் மாடு அவுத்தாங்க முத மாடு.
ஆ
இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து அமைச்சர் தான், சரிங்களா? துணை சிஎம் வந்தாதான் மாடு அவுக்க முடியும் அப்படின்ற கட்டத்துக்கு தான் இன்னைக்கு தள்ளப்பட்டுச்சு. அதனாலதான் 9:30க்கு தான் மாடு அவுத்தாங்க. அந்த ஒரு 2.5 மணி நேரம் 7 மணிக்கெல்லாம் எப்பயுமே அவுக்குறது. அந்த 2.5 மணி நேரம் சேவா இருந்தா இன்னைக்கு எல்லா மாடையும் அவுத்துருக்கலாம், பிரச்சனையே இல்லை. இப்போ நாளைக்கு வந்து இன்னைக்கு விடுங்க, நாளைக்கு முதலமைச்சர் வராருன்றாங்க. அப்போ எனக்கு தெரிஞ்சு அவர் வர எப்படி 9, 9:30 ஆயிரும். அப்போ நாளைக்கு அங்கேயும் அதே தான் நடக்கும், புரியுதா? ஸோ இன்னைக்கு நடந்தது பாஸ்ட் is past, நாளைக்கு நடக்கக்கூடாது. இது நாளைக்கு சீக்கிரம் மாடு இருக்கணும். அதுக்கு உங்களால என்ன இருக்க முடியுமோ அதை பண்ணுங்க, சரிங்களா?
நல்லா பேசுங்க, நல்லா பேசுங்க.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
உண்மையான விஷயம் வந்து என் ஊர் பக்கம் தானே, லோக்கல் தான் நானு, சரிங்களா?
ஆ ஆ
லோக்கல் தான் நானு. என் பேர் பாலச்சந்திரன், சரிங்களா? நான் என்ன சொல்றேன்னா 9:30க்கு மாடு அவுத்தது தான் இதுக்கு முழுக்க முழுக்க தப்பு.
தப்பு. ஆ எப்பயுமே எத்தனை மணிக்கு எப்பயுமே எத்தனை மணிக்கு அவுப்பாங்க?
கமிட்டி மேல தப்பு கிடையாது. அமைச்சர் வந்தாதான் அவுக்க முடியும். அவங்க 7, 7:15க்குலாம் அவுத்துருவாங்க.
எத்தனை மணிக்கு ஜல்லிக்கட்டு?
6:45க்குலாம் ஊத்துருவாங்க.
ஆ ஆ
7 மணிக்கு மாடு அவுத்துருவாங்கண்ணே.
6, 6:30க்கு
7 to 7:15க்குள்ள மாடு அவுத்துருவாங்கண்ணே. இன்னைக்கு அவுத்ததே வந்து 9:30க்கு தானே முத மாடே அவுத்தாங்க.
எதுக்கு 9 மணிக்கு லேட்டாக திறந்து?
9 மணிக்கு ஏன் லேட் அவுத்தாங்கன்னா துணை சிஎம் வரணும் அப்படின்றதுக்காண்டி.
அமைச்சர் வரணுன்றக்காக.
இது வரைக்கும் துணை சிஎம் வந்ததில்லை, இந்த தான் முதல் தடவை வந்தாரு.
ஆ
எலெக்ஷனை ஒட்டி வரனால வர்றாங்க, சரி ஓகே, அது பிரச்சனை இல்லை. இன்னைக்கு நாளைக்கு முதலமைச்சர் வராருன்றாங்க, அங்கேயும் இதே தான் நடக்கும்.
எங்கே? அலங்காநல்லூரில்.
அலங்காநல்லூர்ல முதலமைச்சர் வராரு.
ஆ
ஸோ எனக்கு தெரிஞ்சு அவர் வந்ததுக்கு அப்புறம் அங்கேயும் மாடை வைப்பாங்க. It will take time. எனக்கு தெரிஞ்சு அங்கேயும் ஒரு 9 ரூபா அந்த மாதிரி ஆச்சுன்னா இதே நிலைமை தான். 700 மாடுக்கு மேலே அவுக்க முடியாது.
ம் இன்னைக்கு சுமார் எத்தனை மாடு கிட்ட அவுக்க முடியாமல்?
700 750 மாடு தான் அவுத்தது.
ஆ ஆ
அதுக்கு 700 750 தான் அவுக்கல. நான் 781 மாடு அவுக்கல.
ஆ ஆ.
போன வருஷம் வந்து 1300 மாடு, 1200 மாடு அவுத்தாங்க.
டோக்கன் கொடுத்தது 1200 கொடுத்தாங்கண்ணே. இப்போ இந்த மிச்சம் இந்த 400 மாட்டுக்கு என்ன செய்யலாம்?
இந்த வட்டம் ஏன் அப்படி இது பண்றாங்க?
அந்த 2.5 மணி நேரம் சேவ் பண்ணியிருந்தா இப்போ இந்த பிரச்சனை இல்லை. இதுதான்
டோக்கனும் உள்ளூருக்கு வரல, பூரா வெளியில, அதாவது வந்து இந்த ஊருக்கு தான் போகுது.
டோக்கன் கூட பிரச்சனை இல்லை அப்படி இப்படின்னு வைங்க. என்ன பிரச்சனை இன்னைக்கு நடந்தது, ஏன் மாடு அவுக்க முடியல அப்படின்னா 9:30க்கு ஆரம்பிச்சதுதான். இதான் முதல் ரீசன், சரிங்களா? இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அரசியல் தலையீடு தான்.
கிளைக்கு தொகுதிக்கு தான் போகுது. இங்கிட்டு உள்ள அதுக்கு டோக்கனே வர்றது கிடையாது.
சிஎம் வந்தாதான், துணை சிஎம் வந்தாதான் மாடு அவுக்க முடியுன்ற அளவுக்கு வந்தாச்சு.
நாங்க உள்ளூர்காரவங்க தான், எங்களுக்கே டோக்கன் வரல.
அந்த அளவுக்கு வந்துருச்சு. நாளைக்கு முதலமைச்சர் வருவார், அவர் வந்தாதான் மாடு அவுப்பாங்க.
நாங்களும் மாடு அவுக்காம தான் நிக்கிறோம்.
அதுவும் அங்க அதே தான் நடக்கும். அதை மட்டும் கொஞ்சம் முன்னாடி கொண்டு வந்து இது பண்ணணும். அவங்களுக்கு இல்ல, மாடை பிடிச்சு நிக்கிறது பின்னாடி நாங்க, மாடை பின்னாடி பிடிச்சு நிக்கிறது நாங்க, முன்னாடி மாடு பிடிக்கிற வீரர்கள்.
இது வந்து என்னைக்கு அரசியல் இறங்குச்சோ இது ஜல்லிக்கட்டு கெட்டு போச்சு. ஆமா, என்னைக்கு அரசியல் நடந்துச்சோ ஜல்லிக்கட்டு கெட்டு போச்சு.
இது ரெண்டு பேரும் எங்களுக்குள்ளதான் இருக்கே தவிர அரசியல்ல அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் மாடு அவுக்கணும்ன்றது இல்ல. முன்னாடியே அவுத்துட்டு வரலாம், பிரச்சனை இல்ல. சீஃப் கெஸ்ட் தானே, மாடு முன்னாடி நீங்க நடத்துங்க அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் நடத்தணும்ன்றது கட்டாயத்துக்கு கமிட்டியும் தள்ளப்பட்டாங்க. அவங்க மேலே பிரச்சனை இல்ல, அவர் வந்தாதான் அவுட் பண்ணிட்டாங்க. இதான் நடந்துச்சு.
உள்ளூர் மாடு அவுக்க முடியல.
ஆனா இதை